மாதிரி நானும் எங்கள் மாமன்.
யாரெல்லாம்? ஆ மாமனாவா?
ஆமாம், இதெல்லாம் மாமன், சொந்த மாமன்.
சரி சரி சரி, அழகா பாட்டு பாடி போடுங்க.
ம் பாட்டு போட நான்
பாட்டு
ஐம்பது ரூபா, அறுபது ரூபா, அறுபது ரூபா, எழுபது ரூபா,
தான் போடணும்.
பாட்டு ஆட்டத்தோட
எழுபது எண்பது, தொண்ணூறு ரூபா, நூறு ரூபா, நூறு ரூபா, நூறு ரூபா டிஆர் இல்லையா?
ஒரு கொலையை வளர்க்க எவ்வளோ வருஷம் ஆகும் தெரியுமா? ஒரு வருஷம் ஆகும் ஒரு கொலை வளர்த்து கொண்டு வர.
ஒரு வருஷம் ஆகும் இல்லையா? சரி,
ம் இன்னும் கள்ள பையன் அவன் அவனை எடுக்க நானே.
ஆ நூற்றி நூற்றி அறுபது, நூற்றி எழுபது, நூற்றி எண்பது,
அப்படியா?
ஆமாம், அவனை எடுக்கக்கூடாது.
நூற்றி தொண்ணூறு ரூபா, நூற்றி தொண்ணூறு ரூபா, நூற்றி தொண்ணூறு எல்லாரும்.
ஆளை போச்சு போடு.
ஆ இரநூறு, இரநூத்தம்பது, இரநூத்தி முந்நூறு ரூபா, முந்நூறு, முந்நூறு ஊரம்பு.
யாரை தெரியும்?
ஆ முந்நூறு,
யாருமே கே
ஊரம்பு
முந்நூற்றம்பது, முந்நூற்றம்பது, முந்நூற்றம்பது
யாருமே விலை கூட்டின மாதிரி தெரியலையே. அவரே
உள்ள என்ன விலை குறைவு தான் போகுது.
ஊரம்பு.
அவரே ஆட்டத்தை கூட்டு வரா?
ம்
முந்நூறு, முந்நூற்றம்பது, நானூறு ரூபா, நானூறு, நானூறு ஊரம்பு.
அது பார்ட்டிகள் இருக்கோம்ல, அது போட்டு வருவாங்க.
ஓ சரி.
நானூறு, நானூறு ரூபா, நானூறு, நானூறு
விலை இருக்குல்ல, எல்லா பொருளும் விலை இருக்குது.
ஆ
ஊரம்பு.
எல்லா பொருளும் விலை இருக்குல்ல ஐயா?
விலை இருக்கு இல்லையா?
ம் ஒன்றும் விலை குறையாம
நானூறு, நானூற்றம்பது, நானூற்றம்பது, நானூற்றம்பது ரூபா, நானூற்றம்பது ஊரம்பு.
என்ன கொஞ்சம் கழிச்சவங்க அங்கே போனானே.
என்ன பேர் என்ன? ஊர் வம்பா?
ஊரம்புன்னு ஒரு சந்தை உண்டு அங்கே.
ஊரம்பு. ஓ, கேரளா பக்கம்.
ஊரம்பு கேரளா பக்கம். கரெக்டாக சொன்னீங்க.
ஆ ஆ
Okay done. என்ன என்ன
சந்தை, எந்த சந்தை? என்ன ஊரம்பு சந்தை?
ஆ
ஊரு ஒரு ஊரு உண்டு.
ஆமாம்,
ஆமாம், அது அவளுக்கு கரெக்டாக சொல்லியாச்சு.
ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபா, ஐம்பது, அறுபது, அறுபது,
அங்கே தான் செய்தி போட்டிருக்கேன்.
ம்
அறுபது, அறுபது ரூபா, அறுபது, அறுபது ரூபா கேச்செல்லாம்.
பேச்செல்லாம்
ஆ நூறு, நூற்றம்பது, அறுபது ரூபா, இரநூறு, ஆ இரநூறு, இரநூறு ரூபா, இரநூறு,
இது அம்மா கொடுத்த ரெங்கு பட்டி கொண்டா.
தவறாக பேசியாரு, விலகுங்க.
இரநூறு ரூபா, இரநூத்தி பத்து, இரநூத்தி இருபது,
ஆபாசம் பேசக்கூடாதுன்னு சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம், அது இதில்
இரநூத்தி இருபது, இரநூத்தி இருபது மாறி.
சொல்லுங்க.
பதியம் பத்தியாடா.
ஆமாம், நீங்கள் சொல்லுங்க.
இல்லை, தப்பாக எதுவும் பேசாங்கண்ணா, இதில் பதியம். ஆபாசமான வார்த்தை பேசக்கூடாது.
பேசக்கூடாது.
நாளைக்கு நீ தான் காமராஜ், உன் மேலே தான் பழி. உள்ளே போயிடுவேன்.
போடுங்க போடுங்க.
காமராஜ் உள்ள பேக்கெல்லாம் கொண்டு போட போடு போடு.
ஐம்பது, அறுபது ரூபா, இரநூறு, எழுபது, எண்பது, எண்பது, தொண்ணூறு ரூபா, நூறு ரூபா, நூறு ரூபா, நூறு ரூபா காமராஜ்.
அவனுக்கு வாடியில கிட்ட அது யாராவது ஒரு கெட்ட அர்த்தம் பேசினாங்களா? ஓகே, இங்கே தான் கெட்ட அர்த்தம்.
தன்னை அறியாத வந்தது. அது அவங்களா பேசியதில்லை, அவங்களுக்குள்ள துஷ்ட ஆவிகளை வந்து பேச வைக்கியது.
அது வந்துடும் ஐயா. சந்தை சந்தையிலேருந்து வந்து வந்துடும்.
ஆ நூறு, நூற்றம்பது,
நம்ம அது சொல்லக்கூடாது.
அப்படிதான் இல்லையா?
நூற்றி அறுபது, நூற்றி எழுபது, நூற்றி ஐம்பது, நூற்றி
சந்தைங்கிறதுல
அப்படி
தொண்ணூறு ரூபா, இரநூறு
தப்பும் வரும், தவறும் வரும்
எல்லாம் வரும்,
ரூபா.
வரும்.
நன்மையும் தீமையும் சேர்ந்து தான் இருக்கும்.
அதுதான் சந்தை. எல்லாமே சுத்தமாக பேச முடியாது சந்தையில்.
சரி சரி.
நான் என்ன இடம் நான் சொல்லேன், சந்தையில் வந்து மலிஞ்சா எல்லாமே இங்கே தான் மலியும்,
ஆ ஆ ஆ ஆ இங்கே தான் இல்லையா?
தெருவுலேயே மலியும்.
ஆ
அவன் பேசுனதை நீங்கள் தவறாக எடுக்கக்கூடாது.
அப்படி எடுக்கிறது விட்டு ஃப்ரீயாக விட்டுறணும்.
கண்டிப்பாக. Okay done.
ஆ
நூறுரூவா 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 நூறு நூற்றி நூற்றி இருபது நூற்றி இருபது நூற்றி முப்பது நூற்றி முப்பது ரூபா நூற்றி முப்பது நூற்றி முப்பது ரூபா நூற்றி முப்பது கேசி ஐம்பது ரூபா அறுபது ரூபா எழுபது ரூபா எண்பது நூறுரூவா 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 கேசி நாற்பது ரூபா.
ஆ
நான் இவனை அடிக்க போனேன் ஒன்று.
ஆ
அவனை அடிக்க போனேன்.
எண்ணூத்தி இருபத்தஞ்சு ஒரு தரம், எண்ணூத்தி இருபத்தஞ்சு ரெண்டு தரம், எண்ணூத்தி இருபத்தஞ்சு எண்ணூத்தி இருபத்தஞ்சு எண்ணூத்தி இருபது இருபத்தஞ்சு ரூபா நம்ம
தூரம் ரெண்டு குத்தமாக எடுக்கலாம். ஆ அப்படியே அப்படியே எடுக்கலாம். நான் வந்து குத்தமாக இருக்கு தவா.
ஆ
மூணு மூணு எத்தனை இருக்கு? மூணு இருக்கா அஞ்சு இருக்கா?
அப்போ இது நாளைக்கு எல்லாம் கிட்ட பயிடுவோம்.
ஆமாம்,
இவனே மாதிரி ரெண்டு மொழிட்டு இருப்போம். சரி, அழகாக பாட்டு போடுவான்.
அவர் நல்லா பாட்டு பாடுவார். ஆமாம், என்னடி முனியம்மா கண்ணில் மை.
யாரு வச்ச மையி இது நான் வச்ச மையி, நீ முன்னாலே போனா நான் கண்ணாலே வரேன். கட்ட புள்ள கொட்ட புள்ள கரு
பாருங்க, ஒரு ரூபா ஐம்பது ரூபாய் கேள்வி, நூத்தி ஐம்பது இருநூறு கேள்வி, இருநூறு ரூபா இருநூறு ரூபா இருநூறு ரூபா
இரநூறு.
இதெல்லாம் நிறைய போடுவா.
இருநூறு ரூபா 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 இருநூறு ரூபா
பத்து
இருநூத்தி பத்து ரூபா
நான் தானே சொன்னேன். அங்கே பத்து
இருநூத்தி பத்து ஒரு தரம், இருநூத்தி பத்து ரெண்டு தரம், இருநூத்தி பத்து இருநூத்தி பத்து இருநூத்தி பத்து இருநூத்தி பத்து.
தாத்தா இங்கே வர்றாரா? வை பெரிய தாத்தா.
இப்படி எடுத்து விடுறது கல்யாணம் யார்கிட்ட?
ஆ மலைகளை. ஆ
தவறாக பேசக்கூடாது இதில்.
அது நான் சொன்னேன், அதை கட் பண்ண முடியாதுல்ல.
இங்கே இங்கே இங்கே
ஆமாம், அதில் வரும். அது இங்கே ஒரு இதாக ஒரு இது சா- இது ஒரு பள்ளி வழிபட்டு ஆமாம், சந்தையில் நான் சொன்னோம்ல, அதை அப்படியே போட்டு விடுங்க.
ஒன்றும் குழப்பம் இல்லை இல்லையா? அப்படிதான் இல்லையா? அப்படிதான் இருக்கு, இப்படிதான் இருக்கும் இல்லையா?
சந்தைங்கிறது இப்படி தான் வரும். ஆமாம், தகராறு வார்த்தை சந்தையில் வராமல் இருக்காது.
முந்நூறு ரூபாய் கேள்வி, ஐம்பது முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது,
ஐயா தலைவா
அறுபது,
அறுபது, ஐநூறு, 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 ஐநூறு ரூபா, ஐநூறு
ஐநூறு,
கேளு கேளு கேளு.
ரூபா, ஐநூறு ரூபா, ஐநூத்தி இருபத்தஞ்சு ரூபா, ஐநூத்தி ஐம்பது ரூபா, ஐநூத்தி ஐம்பது ரூபா, இருபத்தி எழுபத்தஞ்சு ரூபா,
இங்க என்ன நீ ஒரு வார்த்தை வந்து உலகம் செய்யும். கேளு.
அறுநூறு,
அறுநூறு, அறுநூறு ரூபா, அறுநூறு ஒரு தரம், அறுநூத்தி இருபத்தஞ்சு ரூபா, அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி ஐம்பது விடலாமா?
அறுநூத்தி ஐம்பது,
அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி ஐம்பது,
கூட
அட்ரஸை
இரநூறு ரூபாய் கேள்வி. இரநூத்தி இருபத்தஞ்சு, இரநூத்தி ஐம்பது, இரநூத்தி ஐம்பது, இரநூத்தி ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு, முந்நூறு, முந்நூறு ரூபா, முந்நூறு ரூபா, முந்நூறு ரூபா, முந்நூறு ரூபா, முந்நூறு ரூபா, இருபத்தஞ்சு. முன்னூ ரொம்ப டிலே பண்ணக்கூடாது. முன்னூத்தி இருபத்தஞ்சு என்ன? முன்னூத்தி இருபத்தஞ்சு அண்ணாச்சி.
ஆமா எடுத்தாச்சியா? ஐயா ஏன் வெயில்ல இருந்து இந்த இங்க கொண்டு வச்சிருந்து அங்க இருந்து இங்க வந்து.
சரி ஒரு ரூபா, அறுநூறு ரூபாய் கேள்வி.
ஐம்பது,
அறுநூத்தி ஐம்பது, எழுநூறு, ஏழு ஐம்பகால், ஏழு ஐம்பது, ஏழு முக்கால், ஏழு முக்கால், ஏழு எட்டு, எட்டு ரூபா, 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 எட்டு ரூபா.
ஏழேகால் போட்டு போட்டு அரைச்சு விடு, அரைச்சு விடுறேன். லேசா கொஞ்சம் பின்னால போயேன், லேசா போ, முன்னால போ. எட்டு
சரி பாருங்க. சரி கேளுங்க. ஒரு ரூபா, அறுநூறு, எழுநூறு, எண்ணூறு, தொள்ளாயிரம், தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஆயிரம் ரூபா, ஆயிரம் ரூபா ஒரு தரம், ஆயிரம் ரூபா ரெண்டு தரம், ஆயிரம் ரூபா விடலாமா?
அறுநூறு, எண்ணூறு, ஐம்பது.
ஆயிரம் ரூபா, ஆயிரம் ரூபா விடலாமா?
ஏ சுபாஷே, சுபாஷே, ரெண்டு எட்டு இலை நல்ல ஞானசேரி போடுனா
ஆயிரம் ரூபா, ஆயிரம் ரூபா, ஆயிரம் ரூபா, ஆயிரம் ரூபா என்ன விடலாமா? ஆயிரம் ரூபா, ஆயிரம் ரூபா, ஆயிரம் ரூபா, ஆயிரம் ரூபா.
நல்ல கட்ட ரெண்டு போடு.
ஒன்றா ரெண்டா? ரெண்டு. நீங்க எழுதுங்க. அப்படியே
நோட்டா
இது என்ன?
அது ரெண்டு உள்ள
ஏய்,
எப்படி பெரியவருக்கு ஏலம் எப்படி இருக்கு?
ஆமாம், கரெக்டாக இருக்குல்ல?
கரெக்டாக இருக்கா?
Okay done.
நல்லா பண்ணாரா?
ம்.
ஆ.
அண்ணாச்சிட்ட கொடு.
அண்ணாச்சிட்ட காட்டணுமா? காணுதா? அண்ணாச்சி இங்கே காணுதியா? அவர் அங்கே காணுவார்.
இவர் தான் அப்படி ஒரு ஏலம், வேற எங்கே யாரும் அப்படி விட முடியாது.
அண்ணா. அண்ணாச்சிட்ட ஏதாவது கேட்கலாமா கேள்வி? எந்த ஊர் அண்ணாச்சிக்கு?
காமெடி.
இதான் இல்லையா? ஆ.
Monday market.
Monday market. வியாபாரியா விவசாயியா? சந்தையிலையா?
எண்ணூத்தி இருபத்தஞ்சு ஐம்பது, எண்ணூத்தி ஐம்பது, எண்ணூத்தி ஐம்பது.
ஓடியா.
எண்ணூத்தி ஐம்பது, எண்ணூத்தி ஐம்பது, எண்ணூத்தி ஐம்பது, எண்ணூத்தி ஐம்பது, எண்ணூத்தி ஐம்பது ஒரு தரம், எண்ணூத்தி ஐம்பது ரெண்டு தரம், எண்ணூத்தி ஐம்பது, எண்ணூத்தி ஐம்பது, எண்ணூத்தி ஐம்பது.
எல்லாரும் ஏதாவது சொல்லுவீங்களா வியாபாரத்தை பற்றி?
இல்லை, ஏதாவது அவர் என்ன சொல்ல முடியும்?
அவரை ரொம்ப கா- காட்டிக்கிட்டு இருக்கீல்ல. புதிய ஆட்கள் எல்லாம் கேட்கணும். ஏதாவது எப்படி வியாபாரம் எப்படி இருக்குது, கஷ்டம் இருக்கா, நஷ்டம் இருக்கா, லாபம் இருக்கா, அதெல்லாம் சொல்லணும். ஆ? குலசேகரம். குலசேகரம் ஈஞ்சக்கோடு. உங்களெல்லாம் யூடியூப்பில் பார்க்கலாம். நான் திங்கள் சந்தையில் செய்தி எடுத்து போட்டிருக்கேன்.
ஆமாம், அங்கே அவளு அங்கே தான்.
நான் போட்டிருக்கேன், எடுத்திருக்கேன்.
உங்கள் மலையாளி தான்.
அப்படியா?
சாக்கு கிடைக்கல. அழகான காயை இழுத்து போட்டுருக்காங்க. ஒன்றரை சாக்கு இருக்கும். கேளுங்க, ஒரு ரூபா, முந்நூறு ரூபா, முந்நூறு ரூபா, முன்னூத்தி ஐம்பது, நானூறு, நானூத்தி ஐம்பது, ஐநூறு, ஐம்பது, அறுநூறு, அறுநூத்தி ஐம்பது, எழுநூறு, எழுநூறு ரூபா, எழுநூறு ரூபா, எழுநூறு ரூபா, எழுநூறு ரூபா, எழு ஐம்பது, எழுநூறு எழுபது.